7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
LIC Hindi-யில் இருக்கு. சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட் எதில் இருக்கு? பொதுத்துறை ஆயுள் காப்பீட்டு நிறுவனமான LICயின் இணையதளத்தின் ஹோம் பேஜ் எனப்படும் முகப்பு பக்கம் ஆங்கிலத்தில் இருந்த நிலையில் திடீரென ஹிந்திக்கு மாற்றப்பட்டது. அதை பெரும் சர்ச்சையாக மாற்ற நினைத்த திமுக, அதிமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் பாஜக அரசு ஹிந்தியை திணிக்கிறது என்று அதே பழைய பாட்டை பாடத் தொடங்கின. இந்த விவகாரம் குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட பதிவில், LIC இணையதளம் ஹிந்தி திணிப்புக்கான கருவியாக சுருக்கப்பட்டுள்ளது. ஆங்கில மொழிக்கு மாற்றுவதற்கான தெரிவும் கூட ஹிந்தியில்தான் உள்ளது. இது இந்தியாவின் மொழி பன்மைத்துவத்தை நசுக்கும் செயல் என்று ஆவேசமாக கூறியிருந்தார். மேலும் இந்தியர்கள் அனைவரின் ஆதரவோடும் வளர்ந்ததுதான் LIC. அந்த நிறுவனம் தனது வளர்ச்சிக்கு பங்களித்த பெரும்பான்மையான மக்களை இப்படி வஞ்சிக்க துணியலாமா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த விவகாரம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட பதிவில், எங்கு, எதில், எப்படி ஹிந்தியை திணிக்கலாம் என்ற முனைப்பிலேயே மத்திய அரசு செயல்படுகிறது என்று சாடியிருந்தார். இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் LIC நிறுவனம் ஒரு பதிவை வெளியிட்டது. அதில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக LIC இணையதளத்தில் மொழியை தேர்ந்தெடுப்பதில் பிரச்சனை ஏற்பட்டதாகவும் இப்போது சரி செய்யப்பட்டு விட்டதாகவும் விளக்கம் கொடுத்திருந்தது. இப்போது LIC இணையதளத்தின் முகப்பு பக்கம் பழையபடி ஆங்கிலத்திலேயே இருக்கிறது. மத்திய அரசின் கீழ் இயங்கும் ஒரு பொதுத்துறை நிறுவனத்தின் இணையதளத்தின் முகப்பு பக்கம் தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக சிறிது நேரம் ஹிந்தியில் இருந்ததற்கு கண்டனம் தெரிவித்த தமிழக அரசு அதன் பல இணையதள முகப்பு பக்கத்தை தமிழில் வைக்காமல் ஆங்கிலத்தில் வைத்திருப்பதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். தமிழக அரசு குறித்த தகவல்களை அறிய மக்கள் பயன்படுத்தும் அரசின் பிரதான இணையதளமான tn.gov.in என்ற இணையதளத்தின் முகப்பு பக்கம் ஆங்கிலத்தில்தான் இருக்கிறது. மின் கட்டணத்தை செலுத்த மக்கள் அதிகம் பயன்படுத்தும் தமிழக அரசின் மின் பகிர்மான கழகத்தின் இணையதளத்தின் முகப்பு பக்கமும் ஆங்கிலத்தில்தான் இருக்கிறது. அதேபோல சென்னை, திருச்சி, கோவை, முத்தமிழுக்கும் சங்கம் வைத்து வளர்த்த மதுரை ஆகிய மாநகராட்சிகளின் இணையதளங்களும் ஆங்கிலத்தில்தான் இருக்கின்றன. மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரியை இந்த இணையதளங்கள் மூலம் மக்கள் செலுத்துகின்றனர். தமிழக அரசு விரைவு பேருந்துகளில் பயணிக்க முன்பதிவு செய்ய மக்கள் பயன்படுத்தும் tnstc.in என்ற இணையதளம் ஆங்கிலத்தில் மட்டுமே இயங்குகிறது. நாம் தேடி பார்த்தவரை அதில் மொழியை மாற்றுவதற்கான வாய்ப்பு கூட இல்லை. ஸ்காலர்ஷிப் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க மாணவர்கள் பயன்படுத்தும் ssp.tn.gov.in என்ற இணையதளமும் ஆங்கிலத்தில்தான் இருக்கிறது.
அவசர காலத்தில் காவல்துறையிடம் புகார் கொடுக்க மக்கள் அதிகம் பயன்படுத்தும் eservices.tnpolice.gov.in என்ற இணையதளத்தின் முகப்பு பக்கமும் ஆங்கிலத்தில்தான் இருக்கிறது. அதேபோல CMDA எனப்படும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் இணையதளம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் இணையதளம், ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளம், TNPSCயின் இணையதளம் ஆகியவற்றின் முகப்பு பக்கங்களும் ஆங்கிலத்தில்தான் இருக்கின்றன. இப்படி தமிழக மக்கள் பயன்படுத்தும் தமிழக அரசின் பெரும்பாலான இணையதளங்கள் தமிழில் இல்லாமல் ஆங்கிலத்தில் இருக்கும் போது ஹிந்தி திணிக்க முயற்சிக்காதே என்று மத்திய அரசை பார்த்து கேள்வி எழுப்புவது எந்த வகையில் நியாயமோ தெரியவில்லை.